அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா ஜனவரி 19 மணிக்கும் ஜனவரி 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை இங்கே ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னா நம்மளுக்கு இப்போ 21,531 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வர்த்தகம் ஆயிட்டு இருக்காங்க. நேரம் 7:04 அடிப்படையில். அப்போ எங்கே வேணாலும் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுகிறது. இப்போ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே நம்மளுக்கு இறக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேஜர் மிட் கேப் இண்டெக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ்ல முடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் சந்தை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அபோவ் க்ளோஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன எஸ்டர்டே லோ அப்படின்னு நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு முந்தைய நாள் வர்த்தகத்தோட லோ அப்படிங்கிற இடத்துக்கு மேலே க்ளோஸ் ஆகலை. இந்த எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நேற்றைய, அதாவது நேற்றைய வர்த்தகம் அதற்கு முந்தைய வர்த்தகத்தோட லோவுக்கு மேலே நிஃப்டி இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு நெருடலான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிஃப்டியோட நம்ம நேற்று வந்துட்டு 21,400 கால், 450 கால், 500 கால் புட் இதெல்லாமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு பேங்க் நிஃப்டியை பார்க்க போயிடலாம் நம்ம. இப்போ 21,400 காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸோட அடிப்படையில் நம்ம முதலில் பார்க்கலாம். ப்ரீவியஸ் க்ளோஸ் புட்டோடது நம்மளுக்கு 110 ரூபாய். ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு இது எடுக்காமல் க்ளோஸ் ப்ரைஸ் எடுக்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் எழலாம். இந்த க்ளோஸ் அப்படிங்கிறது நேற்றைய க்ளோஸ். அப்போ இன்றைய தினத்திற்கு நேற்றைய க்ளோஸ் அப்படிங்கிறது இந்த இடம் தான் ப்ரீவியஸ் க்ளோஸாக மாறும். சந்தை ஆரம்பித்த பின் என்ன ஆகும்னா இந்த க்ளோசிங் ப்ரைஸில் டேஷ் ஆகிடும். இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுங்கிற இடத்துக்கு 110ங்கிறது இங்கே போயிடும். அப்போ 110 ரூபாய் அப்படின்னா 21,290, 21,400 கால் 240 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ 21,641. அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 350 புள்ளிகள். அப்போ டிவைட் பை 2னா நம்மளுக்கு 175 புள்ளிகள். அப்போ இங்கிருந்து 175 புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா 21,300, மன்னிக்கணும், 465 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். அப்போது நம்மளுக்கு நேற்றைய முடிவுற்ற விலை இந்த 21,462க்கு தான் முடிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போ 21,400 21,465 மிக முக்கியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுகிறது. அப்போ 21,400 புட்டோட ஹை பார்த்தா 249 ரூபா. அப்போ 21,000 இதிலிருந்து 250 ரூபாய் நம்ம கழித்தால் 21,150, 21,400 கால் 286. அப்போது 21,686. அப்போ இந்த 286க்கு அபோவ் 21,400 கால் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு 21,686 அடைவதற்குண்டான வாய்ப்புகள், நிஃப்டி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப புரியுது. இதில் டைம் வேல்யூ தானே இருக்குது, அப்புறம் எப்படி நீங்கள் 21,686 வரும் அப்படின்னா, இந்த எக்ஸ்பைரி 21,400 கால் எக்ஸ்பைரி 286 இருக்க வேண்டும் என்றால் சந்தை 21,686 இருக்கணும். அப்போ இவங்க 286க்கு மேலே அபோவ் வர்த்தகமானா என்ன அர்த்தம்? 21,686 அடைவார்கள் என்ன அர்த்தம். அப்போ 21,686 வரக்கூடாது அப்படின்னா இவங்க 286க்கு கீழே தான் வர்த்தகம் பண்ணணும். அப்போ 286க்கு கீழே வர்த்தகமானா சந்தை 21,686 போகாது அப்படின்னு தெரியும். அப்போ செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். இப்போ 21,450, 21,450 அதனுடைய புட்டோட க்ளோசிங் அப்படின்னு எடுத்துட்டா 130 ரூபாய். அப்போ 21,320, 21,450 கால் 211 ரூபாய், 21,661. அப்போ இதற்கு உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்துட்டா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 340 புள்ளிகள் டிவைட் பை 2 போட்டால் 170 புள்ளிகள் வரும். அப்போ 170 புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணால் 21,490 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறது. அப்போது இதனுடைய ஹை 21,450, புட்டோட ஹை 276. அப்போ இதிலிருந்து ஒரு 300 கழித்தா 21,150 வரும். அதில் 25 ஆட் பண்ணிட்டா 21,175 வரும். இவங்க 250 ரூபாய். அப்போ 21,700. அப்போ இந்த இடம், அப்போ இதோட பிரேக் இவன் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. இது நிஃப்டியோட லெவல்ஸ். இப்போ நம்ம வந்து பேங்க் நிஃப்டிக்கு போய்க்கலாம். இப்போ பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான தொலைவு நம்மளுக்கு ஒரு 150 புள்ளி இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த கான்ட்ராக்டுக்கு உண்டான ப்ரீமியம் அதிகமாக இருக்குது. இது ஒன்று தான் ஒரு நெருடலுக்கு உண்டான விஷயம். சந்தையை கீழே இறக்கறக்குண்டான தடுப்பு அப்படின்னு பார்த்துட்டா இந்த ஒரு விஷயந்தான். இதை வச்சுட்டு இறங்காதா அப்படின்னா கண்டிப்பாக இறங்கலாம். என்னன்னா இந்த மாதிரி இருக்கும்போது எங்கெல்லாம் இறக்கம் ஏற்படுகிறதோ அந்த சப்போர்ட்ல இருந்து மீண்டு எழக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். 80% சப்போர்ட் எடுத்த இடத்துல இருந்து ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அட்டவணை 46,000 கால், 45,500 புட், 45,000 புட், 46,000 புட், 46,500 கால், 47,000 கால். அப்போ இது எல்லாமே ஆக்டிவாக இருக்குன்னா சந்தை வந்து 45,000த்திலிருந்து 47,000க்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது தெரிகிறது. இப்போ நம்மளுக்கு 45,700, அப்போது நாம் 45,500 புட் அண்டு கால், 46,000 கால் அண்டு புட், இது ரெண்டையுமே நம்ம பார்க்கலாம். 45,500 கால் அண்டு புட், 45,500, இதனுடைய க்ளோஸ் 360 ரூபாய். அப்போ 45,150, 45,500 கால் 700 ரூபாய். அப்போ 46,219. 45,500 புட்டோட ஹை 589 ரூபா. அப்போ 44,911 அப்படிங்கிறது. 45,500 கால் 1000 ரூபாய். அப்போ 46,500, 588ன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, இவங்க 1000 ரூபாய் 45,500 கால் 1088 ரூபாய்க்கு மேலே இருந்தால் சந்தை 46,588க்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக அமையும். அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா ஒரு 1700 புள்ளிகள். அப்போ 850 புள்ளிகள் சராசரி வரும். அப்போது 45 நம்மளுக்கு 850 புள்ளினா நான் இங்கே 100 புள்ளி, அப்போ 45,750 அப்படிங்கிற மையத்தில் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ 45,500 அடிப்படையில் 45,750ற்கு மேலே இருக்கிற வரை இவங்களுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பாருங்கள். இப்போ 46,000 கால் புட்டு நம்ம பார்க்குறோம். 46,000 காலுடைய க்ளோசிங் 449 ரூபா, 46,449. 46,000 புட்டோட க்ளோசிங் 587 600ன்னு வச்சுட்டாலும் கூட 45,400. இதே ஹை 46,000 ஹை வந்துட்டு 736 ரூபா. அப்போ 46,736, 46,000 புட்டு 800 ரூபா. அப்போ 45,200.
அப்போ இதற்கு இதற்கு உண்டான தொலைவு 1500 புள்ளிகள். அப்போ 750 புள்ளிகள் சராசரியாக வரும். அப்போ 45,950. அப்போது 45,750 45,950 ரொம்ப முக்கிய புள்ளியாக இருக்க போகிறாங்க. அப்போது ரொம்ப ஆக்டிவான கான்ட்ராக்டிங் ஸ்ட்ரைக் அப்படின்னா 45,700 45,900 அப்படிங்கிறது ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லலாம். இவங்க தான் சந்தையோட லெவலை தீர்மானிக்க போகிறார்கள் அப்படிங்கிறது பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் நம்மளுக்கு ரேஞ்ச் அப்படிங்கிறது 45,000 இருந்து 47,000 வரை நம்மளுக்கு தாக்கம் இருக்க போகிறது. ஆப்ஷன் செயின் பார்க்கலாம். இதில் தான் நீங்கள் டைம் வேல்யூ பற்றி தெரிஞ்சுக்க முடியும். டைம் வேல்யூ நம்மளுக்கு இம்ப்ளையாலிட்டி 22 இருக்குது, இங்கே 18 இருக்குது. அதனால் சந்தை ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நல்ல ஒரு ஆக்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது ஒரு ஆப்ஷன் பையருக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஓடிஎம் ஆப்ஷனே நம்மளுக்கு வந்துட்டு இம்பேக்ட் இருக்கும்போது அப்போ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கணிக்க வேண்டும். அப்போது இந்த இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரிக்கிறதா இல்லை குறைகிறதா அப்படின்னு பார்த்து சில விஷயங்களை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இப்போ 45,600 டு 45,800 அப்படின்னா 200 பாயிண்ட். அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா 682 ரூபா, இவங்க பார்த்தா 477 ரூபா. அப்போ 9 15, அப்போ 1059 ரூபா நம்மளுக்கு இருக்கிறாங்க. அப்போது 1159 ரூபா இருக்கிறாங்க, 200 ரூபா தான் இருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட 1000 புள்ளிகள் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், 45,800ஓடது 568 ரூபா, இவங்க 400 ரூபா. அப்போ எவ்வளவு தூரம் கணக்கச்சிதமான பிரீமியத்தோட டைம் வேல்யூ இருக்குன்னு பாருங்க. இது மிக அதிகமான டைம் வேல்யூ. இந்த 200 புள்ளிகளில் இதுவரை நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 500 புள்ளி ஒரு 600 புள்ளிகளுக்கு உட்பட்டு தான் இருந்திருக்கும் இந்த கேப். இதனால தான் நம்ம தினந்தோறும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதிட்டு வரோம்னு சொன்னோம். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இதில் மேலே இல்லை இருக்கிற நம்பிக்கை குறைவாக இருக்கிறனால என்னென்னா இதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யறதில்லை. நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்டாலும் நம்ம ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம், சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ இந்த மாதிரிலேருந்து என்ன நடக்குது, நீங்கள் தான் தினம் குறிப்பேடை எழுதி அப்போ இந்த மாதிரி டைம் வேல்யூ இருந்தது, இப்படி இருந்தது, சந்தையோட பயன் என்ன நடந்தது, நீங்கள் வந்துட்டு ஒரு வரைவு எழுதணும். அப்போ தான் நீங்கள் புரிதலுக்கு ஏற்படும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, பங்கு சந்தையை நீங்கள் பார்க்கறதே கிடையாது, ஆய்வு செய்கிறதே கிடையாது. பொத்தாம் பொதுவாக நீங்கள் வந்து வாங்குறீங்க, விற்கிறீங்க. அப்போ இது எப்போவுமே நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு இது வராது. நிறைய பேர் வந்து 5,000 வச்சு 10 லட்சம் பண்ணலாம், 10,000 வச்சுட்டு 2 லட்சம் பண்ணலாம், 5 லட்சம் பண்ணலாம், கோடி பண்ணலாம் அப்படின்னா உடனே யார் அதை பற்றி பை பண்ண சொல்கிறாங்க, என்ன செல் பண்ண சொல்கிறாங்களோ கண்மூடித்தனமாக அதை போய் பார்க்குறீங்க. ஆனால் முதல்ல என்ன பங்கு சந்தையில் நடக்குது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த அளவுக்கு டைம் வேல்யூ இருக்கு. அப்போ இந்த டைம் வேல்யூவை எக்ஸ்பைரி அப்போ ஜீரோ பண்ணணும். அப்போ அந்த அளவுக்கு மொமெண்டம் கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு சந்தையை பார்க்க முற்படுங்கள்.
இதற்குண்டான கட்டண பயிற்சி இருக்குது. இந்த கட்டண பயிற்சியில் மிக முக்கியம் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியம் கால்குலேஷன்ஸ் அதை பற்றி சொல்லித்தரோம். அதுக்கப்புறம் வந்து கிரீக்ஸ் அதை சொல்லித்தரோம். அதற்கப்புறம் ஃபால்ஸ் பிரேக் அவுட் அதை வச்சு மீட்டிங் பாயிண்ட்டை கான்செப்டை பேஸ் பண்ணி ஃபால்ஸ் பிரேக் அவுட்டை பற்றி உங்களுக்கு தெரிய வைக்கிறோம். உங்கள் போட்டியாளர் தேர்ந்தெடுக்கிறத பற்றி சொல்கிறோம். அடுத்து ட்ரெண்டிங் எப்படி இருக்க போகுது, ட்ரெண்டிங்காக இருந்தால் என்ன மாதிரி இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய இதில் கட்டண பயிற்சியில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்ஷன் டேபிள் பற்றி உங்களுக்கு விளக்கங்கள் அளிக்கப்படும். இதற்குடன் கட்டண பயிற்சி நம்மகிட்ட இருக்குது. 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும் கண்டிப்பாக பங்கேற்காதீங்க. உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும். இங்கே வந்து சந்தையோட பார்வையை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டண பயிற்சியின் முக்கிய நோக்கமாக இருக்குது. இதில் என்னோட அனுபவத்தை தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். எந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றுங்க, இது உங்களுக்கு பயன் தரும் அப்படின்னு நம்ம எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கென்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் உருவாக்க போகிறீர்கள். இதை நாங்கள் இப்படி பண்ணுறோம், இது எங்களுக்கு லாபம் தருது, அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு நம்ம கையில் எடுத்து எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக உங்களுக்கு வந்துட்டு சிலர் வந்துட்டு membership கேட்டிருந்தீங்க. அதனால் பெய்டு membership கண்டென்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து நம்ம வந்துட்டு வீக்லி அனலைசஸ் வீடியோ வந்து நம்ம பொதுவாக கொடுத்துட்டு இருந்தோம். இனிமேல் வீக்லி அனலைசிஸ் வீடியோ பே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், membership இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீக்லி அனலிசிஸ் வீடியோ கிடைக்க போகுது. அதில் 8 வீடியோ இருக்கும், வாரத்துக்கு 2 நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு. அடுத்த இன்னொரு membership கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட் அனாலிசிஸ். ஒரு வாரத்தில் நம்மளுக்கு 3 நாட்கள் வந்து லைவ் மார்க்கெட்டில் நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டும் வீடியோ கண்டென்ட். இது வந்து நேரலை கிடையாது. நேரலைனா நம்ம அவங்கள வந்துட்டு வச்சுட்டே நம்ம இதை பண்ண போகிறது கிடையாது. நம்ம ஒரு வீடியோ கண்டென்ட்டாக தான் கொடுக்க போகிறோம். அப்போது இதில் ஒரு 12 வீடியோ 4 வாரம், 3, அதாவது ஒரு மாதத்தில் 4 வாரம், அதில் வந்துட்டு 3 காலம்னா 12 வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது போக வீக்லி அனாலிசிஸும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு காம்போ ஆஃபராக கிடைக்கும். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.